Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளான கொத்தமல்லி சட்னி தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்காங்க. அதில் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேங்க. அது கூடவே கடலை பருப்பும் சேர்த்துருக்குறேன். மூணு காஞ்ச மிளகா எடுத்துருக்குறாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ ஒரு துண்டு இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருக்கலாங்க. வதக்கி விட்டுட்டு சின்ன வெங்காயம் எடுத்துருக்குறாங்க, அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கினதுக்கப்புறமா இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துருக்குறாங்க. உப்பையும் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற கொத்தமல்லியை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகளும் எடுத்துருக்கிறேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு ரெண்டு தேங்காய் பத்தையே கீறி எடுத்துருக்குறாங்க, அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இந்த கொத்தமல்லி தலையும் புதினாவும் நல்லா சுருண்டு வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், புதினாவும் கொத்தமல்லியும் நல்லா சுருண்டு வதங்கியிருக்கு. இப்போ இது கூட கொஞ்சமாக நான் புளி சேர்த்துருக்குறேங்க. அப்படி இல்லைன்னா தக்காளி பழம் சேர்க்கணுனாலும் ஒரு மீடியம் சைஸில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வதக்கி வச்சுருக்கிறத சூடு ஆற வச்சிடலாங்க. சூடு ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இது சூடு ஆறட்டும். இப்போ சூடு ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் நான் மாற்றிருக்கிறேங்க. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வேறு ஒரு கிண்ணத்துக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு செவக்க வறுத்து எடுத்து வச்சுருக்குறாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி சட்னி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Okay friends, tata, bye bye.